ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் தோஷத்தை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம செவ்வாய் யார் அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தோஷத்தை பற்றி பார்க்கலாம். ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் வந்து கெட்டு போகக்கூடாதுங்க. செவ்வாய் வேறு யாரோ சுக்கிரனோ குருவோ பார்வையில் கூட இருந்துடலாம். ஆனால் அவர் நேரடியாக உச்சமும் ஆகக்கூடாது, ஆட்சியும் ஆகக்கூடாது, நீச்சமும் ஆகக்கூடாதுங்க. ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாய் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் கணவரை குறிக்கக்கூடியவர். அதே ஆண் ஜாதகத்தில் செவ்வாய் யாருன்னு பார்த்தீங்கன்னா வீரியக்காரகன், தைரியம், வீரியம், கூட பிறந்த சகோதரர்களையும் செவ்வாய் தாங்க குறிக்கும். அதே இந்த செவ்வாய் எந்தெந்த இடத்துல இருந்தால் செவ்வாய் தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு, நாலு, ஏழு, எட்டு, பன்னெண்டு இந்த இடத்தெல்லாம் வந்து செவ்வாய் நின்னார்னு வச்சுக்கோங்களேன், அது செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாய் தோஷத்தை எல்லாரும் எல்லா ஜோதிடரும் எப்படி பொதுவாக பார்க்குறாங்க, நாங்கள் எப்படி பார்க்குறோம் அப்படின்ற உங்களுக்கு ஒரு சீக்ரெட்டை வந்து நான் உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேன். ஒரு சில ஜாதகத்தில் வந்து செவ்வாய் நீச்சமாக இருப்பார். அவங்க வந்து என்ன பண்ணாங்க, இடம் வாங்கும்போது கொஞ்சம் பார்த்து கவனித்து பத்திரமா வாங்கணும். ஏன்னா இவர் செவ்வாய் வந்து இடத்துக்கு காரகர். நீங்கள் செவ்வாய் நீச்சமாக இருக்கிறவங்க நீங்கள் மாட்டுக்கு போய் எந்த இடத்துலையும் போய் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. நல்லா அலசி ஆராய்ஞ்சு பார்த்து தான் வாங்கணும். இல்லைன்னா நீங்கள் ஃப்ளாட்டாக கூட வாங்கிட்டு போயிடலாம். இடம் வாங்குறதுக்கு ஃப்ளாட்டாக வாங்கிட்டு போயிடலாம். இடத்துல வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக அதில் உங்களுக்கு பிரச்சனை இருக்கும். இப்போ உங்களுக்கு நான் இப்போ உங்களுக்கு பொதுவாக ஒரு இமேஜ் காட்டி அதில் செவ்வாய் எங்கெங்கெல்லாம் இருக்கக்கூடாது, எங்கெங்கே இருந்தால் அது செவ்வாய் தோஷம்ன்றதை உங்களுக்கு காட்டுறேன். ராசிப்படி நான் சொன்ன இடங்கள்லாம் செவ்வாய் நிலம் செவ்வாய் தோஷம்தான் சொல்லுவாங்க. இங்கே ஒரு இமேஜ் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அதில் லக்னம் மகரத்தை போட்டிருக்கேன். ரெண்டாவது இடம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் ரெண்டில் இருக்கார், நீச்சம் அப்படின்னு ஒத்துக்கலாம். இங்கே அதே பாருங்கள், இங்கே நாலில் போட்டிருக்கேன் பாருங்கள் செவ்வாய். இங்கே வந்து செவ்வாய் வந்து அவர் வீடு அது, அதை போய் நம்ம செவ்வாய் நீச்சமாயிட்டார் அப்படின்னு சொல்ல முடியாது. அதே இது பார்த்தீங்கன்னா இங்கே கடகத்தில் பாருங்கள், செவ்வாய் நீச்சம், அது அது நீச்சம் தான் சொல்லி ஆகணும். அது செவ்வாய் தோஷம், கண்டிப்பாக அது செவ்வாய் தோஷம் தான். ஆனால் இதுக்கெல்லாம் ஒரு விதிவிலக்கு இருக்குது. எங்கேயோ ஒரு இடத்துல குரு உக்காந்து இந்த செவ்வாய் பார்த்து ஏதோ ஒரு செவ்வாவை பார்த்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு செவ்வாய் தோஷம் கிடையாது, செவ்வாய் தோஷம் நிவர்த்தி ஆயிரும். குருன்னு இல்லை, சுக்கிரன், புதன், குரு இவங்க மூணு பேர்த்தில் யாரோ ஒரு ஆள் ஏதோ ஒரு செவ்வாவை செவ்வாய் தோஷத்துக்கான இடத்துல அந்த இடத்துல இருக்கும்போது இவங்க அதை பார்த்துட்டாங்க அப்படின்னா அந்த செவ்வாய் தோஷம் வேலை செய்யாதுங்க. இனிமேல் நீங்கள் யாரும் எனக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது, எனக்கு செவ்வாய் தோஷம் இருக்குதுன்னு நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா அந்த செவ்வாய் வந்து உங்கள் வாழ்நாளில் அந்த செவ்வாய் தசை வருதான்னு பார்க்கணும். செவ்வாய் அவரோட வா திசையில தான் அந்த வாழ்க்கையை கெடுப்பார். ஒரு பொண்ணாக இருந்துச்சுன்னா அந்த பொண்ணுக்கு செவ்வாய் தசை வருது, அவள் வாழ்நாளில் வருது அப்படின்னா கண்டிப்பாக அவள் மன வாழ்க்கை நல்ல வாழ்க்கையாக அமையாது. ஒருவேளை உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருந்து அந்த செவ்வாய் அந்த செவ்வாய் தசை வந்து உங்களுக்கு நீங்கள் வளரும் போதே சின்ன பிள்ளையா இருக்கும்போதே அது வந்துட்டு போயிடுச்சு அப்படின்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் பயப்படாமல் யாரனாலும் கல்யாணம் பண்ணலாம். செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்கள தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிற முட்டாள்தனமான வார்த்தையை யாரும் நம்பாதீங்க. இருக்கிற எல்லா திசையும் எல்லாரும் அனுபவிக்க முடியாது. அதனால் நீங்கள் உங்கள் வாழ்நாளில் செவ்வாய் தோஷம் உங்களுக்கு வருதா என்னன்னு பார்த்துட்டு நீங்கள் கல்யாணம் தாராளமாக பண்ணலாம், பயந்துக்கிட்டு இருக்க தேவையில்லை.
புத்தி காலங்களில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. ரொம்ப பெரிய பிரச்சனையெல்லாம் வந்துடாது. சின்ன சின்ன சண்டைகள் வந்து போகும். அதை நீங்கள் பத்திரமா பார்த்து கையாண்டுக்காங்க. அவ்வளோதாங்க, இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வாரம் உங்களுக்கு சுக்கிரன் பற்றி, களத்திர தோஷத்தை பற்றி நான் உங்களுக்கு அடுத்த வாரம் ஒரு நல்ல வீடியோவில் வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.
இந்த வீடியோ நமக்காக ஸ்பான்சர் பண்ணுறவங்க எஸ்பிஓ. வீட்டில் இருந்து ஏதாவது ஜாப் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஜாப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வீட்டில் இருந்து இதை ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோவில் வர வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா டீடைல்ஸ் சொல்லுவாங்க. இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி சர்ச் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.